காட்டிய கோபால் நாயகரும் அண்ணாசாமி நாயகரும் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தில் தொடங்கினார்கள். ராமசாமி படையாச்சாரும் மாணிக்கவன் நாயகரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தொடங்கினார்கள். கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளாக இந்த இனம் தன்னுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில மிகப்பெரிய ஒரு சாதனையை மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வன்னியர் சங்கத்தை தொடங்கி மிகப்பெரிய சாதனையை படைத்தார்கள். இருந்தாலும் கூட இவ்வளவு பெரிய ஒரு இனம் இன்று வரை நாம் நமக்கான அதிகாரத்தை பெறாமல் இருக்கிறோம். அந்த அதிகாரத்தை பெற வேண்டும். இந்த மாநாடு அதற்கான தொடக்கமாக இருக்க வேண்டும். வன்னிய பேரினம் இந்த நாட்டிலே அரசியல் அதிகாரத்தை பெற்றால் மட்டும்தான் இந்த இனம் விடுதலை பெற முடியும். எனவே அதற்கு நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலையும் மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையிலும் பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக அடுத்து பேச வருகிறார் வன்னியர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் வைத்தி அவர்கள் பேச வருகிறார். நம்ம வைத்தி வருகிறார்.
கரெக்டாக கேட்குதுங்களா?
இமைப்பொழுதும் நீங்காமல் நம்மையெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கின்ற தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களையும், நாளைய தமிழகம் தமிழகத்தின் இளைஞர்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி ஒருங்கிணைத்து தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் சின்னையா அவர்களையும், நம்மை விட்டு மறைந்தாலும் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அண்ணன் மாவீரன் காடுவெட்டியார் வணங்கி, இந்த மாநாடு தமிழக அரசியல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கின்ற மாநாடு, தமிழக அரசியலில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கின்ற மாநாடு.
சரி சரி சரி. சு சு
இந்த மாநாட்டினுடைய நோக்கம் சமூக நீதி, சமத்துவம், அனைவருக்கும் உரிமை, அனைவருக்கும் வளர்ச்சி. தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாநாட்டு குழுவின் தலைவராக பணியேற்று இந்த மாநாட்டை அல்லும் பகலும் அயராமல் வழிகாட்டி இந்த மாநாட்டினுடைய ஏற்பாடுகளை தினம்தோறும் நம்மிடத்திலே கலந்து பேசி அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களையும் அண்ணன் திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களையும் தினம்தோறும் தொடர்பு கொண்டு இந்த மாநாட்டு பணிகளை முடுக்கிவிட்டு இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை ஒரு வெற்றி மாநாடாக நடத்தி கொண்டிருக்கின்ற சின்னையா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து, இந்த மாநாடு தமிழக அரசியலின் தலையெழுத்தை மாற்ற இருக்கின்ற மாநாடு என்பதை மீண்டும் ஒரு முறை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரலாறு எப்படி எப்படி எப்படி
நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக வன்னியர் சங்கத்தினுடைய
ம்.
இந்த இது கொஞ்சம் சிஸ்டம் கொஞ்சம் வேலை.
பொறுப்பாளர் தங்க ஐயாசாமி அவர்கள் இரண்டு நிமிடம் அவர்கள் பேசுகிறார்.
முதலையா?
என்ன அந்த எழுதி எடுத்துக்கிறாங்க.
மாநில வன்னியர் சங்கத்தினுடைய செயலாளர் தங்க ஐயாசாமி அவர்கள் இரண்டு உரையாற்றுவார்கள்.
வேலை இருக்கா? ம்.
பொதுவாக இந்த நேரத்தை பொதுவாக அந்த நேரம்
வேலை இருக்கா?
இது.
ம். சரி, லைவ் கட் பண்ணிட்டா?
ஒரு நிமிஷம்.
சிறப்பு வாய்ந்த வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டிற்கு நம்மையெல்லாம் எழுச்சியை.
ம்.